திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள வாழ்க்கை நன்னெறிகள் பற்றி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கற்றுத்தரும் வகையில் நவீன பரமபத விளையாட்டை வடிவமைத்துள்ளார் கோவை உக்கடத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் ராஜா ஷெரீப்.
அதாவது ஒரு மாணவன் வந்து எந்த துறையில் வேணாலும் வெற்றி பெறலாம். அரசியல் துறையில், அறிவியல் துறையில் அல்லது வரலாற்று துறையில், எந்த துறையிலும் வெற்றி பெறலாம். ஆனால் அவன் கடைசி வரைக்கும் மனிதனாக வாழுகின்றானா என்று மட்டும்தான் பிரச்சனை. வாழ்வியல் வெற்றிக்காக, மனிதனுடைய வெற்றிக்காகத்தான் இந்த விளையாட்டு முழுக்க முழுக்க பயன்படும். குறிப்பாக நம் வாழுகின்ற இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா மாநிலத்தவருக்கும் இந்த விளையாட்டின் மூலமாக இந்த கருத்துகள் சேர வேண்டும், திருக்குறள் பரவ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
திருக்குறள் மீது அதீத பற்று கொண்ட இவர் பனையோலையில் குறளை எழுதி அதனை சட்ட புத்தகமாக வடிவமைத்துள்ளார். நான்கு அடி உயரம், நான்கு அடி அகல தாளிலும் கீ செயினில் மாட்டிக்கொள்ளும் அளவுக்கு மிகச்சிறிய நோட்டிலும் திருக்குறளை எழுதி சாதனை படைத்தவர். இரு கைகளாலும் இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் தலைகீழாகவும் எழுதும் திறன் பெற்றவர். திருக்குறளை மையமாக கொண்டு இவர் வடிவமைத்துள்ள பரமபதம் எனப்படும் ஏணி பாம்பு விளையாட்டின் நூற்று முப்பத்தி இரண்டு கட்டங்களில் அதிகாலையில் எழுதல், இறை வணக்கம், உடற்பயிற்சி, கீழ்ப்படிதல், தன்னம்பிக்கை, காலம் தவறாமை, நேர்மை, ஒழுக்கம் உள்ளிட்ட நல்ல பண்புகளும், பொய், தவறான நட்பு, கோபம், நம்பிக்கை துரோகம், திருட்டு, பேராசை, ஆணவம், ஜாதி மத மோதல்கள் உள்ளிட்ட தீய பழக்கங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன.
ஒரு சிறுவனாக இருக்கட்டும், ஒரு மாணவனாக இருக்கட்டும், ஒரு இளைஞனாக இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் என்ன நல்ல பழக்கம் என்று யோசித்து அந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் அந்த கட்டங்களிலே சரியாக கொண்டு வந்தேன். அதே நேரத்தில் நம்மை கெடுக்கக்கூடிய திருட்டு, பொய், நேர்மை இல்லாதது, ஜாதி மத சண்டைகள் என்ற பாம்புகளை எல்லாம் அந்த கட்டத்திலே கொண்டு வந்து மிக நல்ல பழக்கங்கள்லாம் ஏணியிலே ஏறும், கெட்ட பழக்கங்கள்லாம் பாம்பிலே இறங்கக்கூடிய ஒரு விழா விளையாட்டை தயாரித்தேன்.
நல்ல பழக்கங்கள் கொண்ட கட்டத்துக்கு செல்லும் போது ஏணியில் ஏறலாம். தீய பழக்கங்கள் கொண்ட கட்டத்துக்கு செல்லும் போது பாம்பு தீண்டி கீழே இறங்க வேண்டும். நல்ல பழக்கங்களை கடைபிடித்தால் வாழ்வில் முன்னேறி சாதனையாளராகலாம் என்பதை விளக்கும் வகையில் பாரத ரத்னா விருது பெற்ற நேரு, அன்னை தெரேசா, அப்துல் கலாம், அம்பேத்கர், சச்சின் உள்ளிட்டோரின் படங்கள் மேலே உள்ள கட்டத்தில் இடம்பெற்றுள்ளன. தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தயாராகியுள்ள இதனை பள்ளிகளுக்கு இலவசமாக வழங்கவும் திட்டமிட்டுள்ளார்.
மக்கள் மத்தியில் நூதனமும் வித்தியாசமாக இருந்தால்தான் மக்கள் திரும்பி பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே திருக்குறளை எந்த அடிப்படையிலேயாவது எந்த வித்தியாசத்திலேயாவது மக்களுக்கு சேர்த்து சேர்த்த வேண்டும். அதுதான் வாழ்வியல் நெருக்கி ஒரு நல்லது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
தீய பழக்கங்களாகிய பாம்பு தீண்டாமல் நல்ல பழக்கங்களால் வெற்றி என்னும் ஏணிப்படியில் ஏறி சாதனை படைக்க வழிகாட்டும் இந்த நவீன பரமபதம் விளையாட்டல்ல, விதை.